பாவத்தை விட்டு மனம் திரும்பாத பட்சத்தில் பாவத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நரகத்தின் அக்னிக்குள்ளே நம்முடைய ஆத்துமா பிரவேசிக்கும். சரீரம் ஒருவேளை மண்ணில் அழிந்து போனாலும் நம்முடைய ஆத்துமா நரகத்தின் அக்னிக்குள்ளே பிரவேசித்து விடும். அதிலிருந்து வெளியே வரவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் மாத்திரம் அல்ல, அது நித்திய மரணம், அது நித்திய அக்னி கடல் என்பதாய் வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் இருக்கிற நாட்களிலேயே நரகத்தின் அக்னிக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் இயேசு இந்த அழைப்பை கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்தில் பெற வேண்டுமானாலும் விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஆறுதலை கொண்டு வருகிறவர் இயேசு. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கான இன்றைய தேவ வார்த்தை இந்த நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். என் வாழ்வில் ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே, ஒரு நன்மையும் இல்லையே, என்றைக்கு என் குடும்பத்தில் உள்ள சாபம் மாறும் என்று புலம்புகிறவர்களும் கலங்குகிறவர்களும் அநேகர். நீங்களும் கூட எப்பொழுது என் குடும்பத்தில் உள்ள சாபம் ஆசீர்வாதமாக மாறும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்கள் பாவத்தை விட்டு சாபத்திற்குரிய காரணத்தை கண்டறிந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவினிடம் ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள சாபம் ஆசீர்வாதமாக மாறும். நம்பிக்கையோடு நிகழ்ச்சியை பாருங்க. இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் மோகன் சி. லாசரஸ் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா என்றார்கள்.
இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு இந்த உலகத்தில் அற்புதமானவராக உலாவினார். போன இடமெல்லாம் ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்தார். வெறும் அற்புதங்களை மாத்திரம் அவர் செய்யவில்லை, ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார், ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார் என்று வேதத்தில் நாம் திரும்ப திரும்ப வாசிக்கிறோம். இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைகள் கிருபை பொருந்தின வார்த்தைகளாக இருந்தது. ஜனங்களுக்கு சுகத்தை அது கொண்டு வந்தது, விடுதலையை கொண்டு வந்தது, சமாதானத்தை கொண்டு வந்தது. ஆகவே இயேசுவின் வார்த்தைகளை கேட்பதற்காக ஜனங்கள் எத்திசையிலும் இருந்து அவரிடத்தில் கூடி வந்தார்கள் என்பதாகவும் நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது.
இயேசு போன இடமெல்லாம் அதிகமாய் பிரசங்கித்த ஒரு வார்த்தை இது. அதை நாம் வாசிக்க கேட்போம்.
இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று இயேசு பிரசங்கிக்க தொடங்கினார். அவர் போன இடமெல்லாம் பிரசங்கித்த முக்கியமான ஒரு காரியம், இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்புங்கள், மோட்ச ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்பதாக இயேசு பிரசங்கித்தார். இது அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்ல வேண்டும்? எனக்கு அன்பானவர்களே, இயேசு போன இடமெல்லாம் திரளான மக்கள் வந்தார்கள். இயேசு அந்த மக்களை பார்த்த பொழுது பெருமை கொள்ளவில்லை. எனக்கு எவ்வளவு ஜனங்கள் வருகிறார்கள் பாருங்கள் என்று அவர் மக்களிடத்திலே பெருமையாய் பேசவில்லை. அதற்கு பதிலாக அவர் மனது உருகினார் என்பதாகத்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். ஜனங்களுக்காக பரிதாபப்பட்டார் என்றுதான் வாசிக்கிறோம். காரணம் என்ன? பரிசுத்த மத்தேயு 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்ததையும் தொய்ந்து போனவர்களாய் சிதறப்பட்டவர்களாய் இருந்ததை கண்டு மனதுருகினார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. மார்க் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் அதே விதமாய் ஜனங்கள் சிதறப்பட்டவர்களாய் வேதனை நிறைந்தவர்களாய் இருந்ததை கண்டு மனது உருகி அவளுக்கு பிரசங்கிக்க தொடங்கினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். காரணம் என்ன? வியாதியினால் ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், பயத்தினால் ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், பலவிதமான வேதனைகளினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற நிலைமையில் காணப்பட்டார்கள். அப்படி பயத்திலும் வியாதியிலும் வேதனையிலும் சமாதானமற்ற நிலைமையிலும் இருந்த அந்த மனுமக்களை கண்டபொழுது இயேசு மனது உருகி அந்த மக்களிடத்திலே பேசினார். அப்படி சொன்ன ஒரு வார்த்தை தான் மனம் திரும்புங்கள் என்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இயேசுவுக்கு முன்னோடியாக வந்த யோவான் ஸ்நானகனும் இதே காரியத்தை தான் சொன்னார். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று யோவான் ஸ்நானகன் பிரசங்கித்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அவருடைய சீஷர்கள் என்ன பிரசங்கித்தார்கள்? பேதுரு என்ன பிரசங்கித்தார்? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்பிற்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெற்றுக் கொள்வீர்கள் என்று அங்கும் மனம் திரும்புதலை குறித்து அவர் பிரசங்கிக்கிறார். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசித்தால் பவுல் என்கிற ஒரு சீஷன் சொல்லுகிற ஒரு காரியம், அறியாமை உள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார், ஆனால் இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள ஜனங்கள் யாவருக்கும் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அறியாமை உள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார். ஆனால் இந்த கடைசி நாட்களில் இந்த சமயத்தில் மனம் திரும்ப வேண்டும் என்று எல்லா மக்களுக்கும் தேவன் கட்டளையிடுகிறார். நீங்கள் கிறிஸ்தவராய் இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவராய் இருக்கலாம், நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் கட்டளையிடுகிறார். வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவருடைய கட்டளை. இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொல்லுகிறார். மனம் திரும்புங்கள், அப்பொழுது மோட்ச ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இது தேவனுடைய கட்டளை. ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை. எனக்கு அன்பானவர்களே, மனம் திரும்புதல் என்றால் என்ன? பாவ வழிகளை விட்டு தேவனுக்கு நேராய் திரும்புவது, துன்மார்க்கமான வழிகளை விட்டு ஜீவனுள்ள ஆண்டவருக்கு நேராக திரும்புவது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே மனம் திரும்ப வேண்டிய யாரோ ஒருவர் இருக்கிறபடியால் ஆண்டவர் இன்றைக்கு மனம் திரும்புங்கள் என்று உங்களோடு கூட பேசுகிறார். குடிகாரனே, உன் குடி பழக்கத்தை விட்டு மனம் திரும்பு என் ஆண்டவர் இயேசு உங்களை அழைக்கிறார். விபச்சாரத்தில் வாழ்கிற சகோதரனே, அந்த விபச்சார பாவத்தை விட்டு நீ மனம் திரும்பு என்று ஆண்டவர் இயேசு உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். உங்களுடைய ஜாதி பெருமை, பண பெருமை, உங்களுடைய இச்சைகள், உங்களுடைய ரகசிய பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். இது தேவனுடைய கட்டளை. ஒவ்வொரு மனிதனும் மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை. ஏன் மனம் திரும்ப வேண்டும்? மனம் திரும்பும் பொழுது என்ன நடைபெறுகிறது? எனக்கு அன்பானவர்களே, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உங்கள் பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும் பொருட்டு மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மனம் திரும்பும் பொழுது என்ன நடைபெறுகிறது? பாவம் மன்னிக்கப்படுகிறது. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்படிக்கு, உங்கள் பாவம் மன்னிப்பு உண்டாகும்படிக்கு, உங்களுடைய பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும்படிக்கு மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நானே வாசிக்கிறேன். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? பாவம் ஒரு மனிதனை நரகத்திற்குள்ளே கொண்டு செல்லும். பாவம் ஒரு மனிதனை நரகத்திற்குள்ளே கொண்டு செல்லும். நரகம் என்பது என்ன? அது ஒரு அக்னி கடல், அது அக்னி சூளை என்பதாக வேதம் அதை குறித்து சொல்லுகிறது. மத்தேயு 13:42 வாசித்து பாருங்கள். அக்கினி சூளை, அது அக்கினி கடல் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
எப்படி கடலிலே தண்ணீர் நிறைந்திருக்கிறதோ அதே விதமாக அக்னி நிறைந்திருந்தால் எப்படி இருக்கும்? அக்னி கடல் நரகம். அந்த நரகத்தின் அக்னிக்குள்ளே ஒரு மனிதன் போடப்படுவான் என்பதாய் சொல்லப்படுகிறது. பாவம் ஒரு மனிதனை நரகத்தின் அக்னிக்குள்ளே கொண்டு போய்விடும். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழப்போவது கொஞ்ச நாட்கள், 70 வருஷம், 80 வருஷம் அல்லது இன்னும் அதிகமானால் 90 வயசு, அவ்வளவுதான். மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. ஒன்று மோட்சம் அல்லது நரகம், இரண்டில் ஒன்றுதான். இரண்டிற்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லை என்பதாக வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. மனிதனுக்கு ஒரே ஒரு முறைதான் இந்த உலக வாழ்க்கை, ஒரே தரம் வாழ்க்கை, ஒரே தரம் மரணம், அதன் பிறகு நியாய தீர்ப்பு என்பதாய் வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, சிலர் சொல்லுவார்கள், ஆண்டவர் இப்படி நரகத்தை உண்டாக்கி இருப்பார், அவர் மிகவும் அன்புள்ளவர் அல்லவா என்று சொல்லுகிற மக்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 25:41 வாசித்து பாருங்கள். ஆண்டவர் மனிதர்களுக்காக நரகத்தை உண்டாக்கவில்லை, சாத்தானுக்காகவும் அவருடைய தூதர்களுக்காகவும் நரகத்தை ஆண்டவர் உண்டாக்கினார். ஆனால் மனிதன் பாவம் செய்யும் போது அவன் நரகத்திற்குள்ளே அந்த பாவம் அவனை கொண்டு செல்லுகிறது. சாத்தான் அவனை நரகத்திற்குள்ளே இழுத்து கொண்டு போகிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். எனக்கு அன்பானவர்களே, பாவத்தை விட்டு மனம் திரும்பாத பட்சத்தில் பாவத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நரகத்தின் அக்னிக்குள்ளே நம்முடைய ஆத்துமா பிரவேசிக்கும். சரீரம் ஒருவேளை மண்ணிலே அழிந்து போனாலும் நம்முடைய ஆத்துமா நரகத்தின் அக்னிக்குள்ளே பிரவேசித்து விடும். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே புழு வேகுவது இல்லை என்பதாய் சொல்லப்படுகிறது. ஒரு அக்னியிலே ஒரு சரீரத்தை போட்டால் உடனே அது எரிந்து சாம்பலாகி அந்த ஜீவன் போய்விடுகிறது. ஆனால் நரக